தனக்கு பின்னாடி வந்து தன்னுடைய மகனை வளர்த்து விட்டு இந்த மக்களை தொடர்ந்து வந்து ஏமாற்று வேலையை செய்யணும் அப்படின்ற பார்வையத்தையும் வந்து kirushnasami வந்து
இப்படி இருந்தவர் இப்ப துரோகம் பண்றாரா?
அப்பேற்பட்டவர் இப்போ வந்து துரோகம் செய்கிறாரு, என்ன காரணம் அப்படின்ற மாதிரி தான் முழுக்க முழுக்க பிஜேபியினுடைய அடியாள்களாக, வேலையாள்களாக, அடிவருடியாக வந்து வந்து நாடார் சமூகத்தை பொறுத்தளவுக்கு வந்து உள்ளபடியே வந்து ஆரம்ப காலத்தில் வந்து எந்த அளவிற்கு இந்த இந்து மதத்தினாடி இந்துத்துவா சக்தியினாடி வந்து கேவலப்படுத்தப்பட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ இப்போ வரைக்குமே வந்து வரலாறு படிக்கிறாங்க, வைக்கிறாங்க. ஆனால் அவர்களே வந்து பிஜேபி அரசு உன்னை பாதுகாக்கும்னு சொல்றீங்க, நீ அந்த பிஜேபிக்காரனே, அந்த பிஜேபியினுடைய மாவட்ட செய தலைவரே வந்து குணசேகரன் சொல்லக்கூடியவரே வந்து நிலத்தை வந்து அபகரிக்கிறதுக்கு இந்த வேலைகள்லாம் பார்க்குறாரு. நரேந்திர மோடி நான் வந்து நரேந்திரன், பள்ளர்கள் நீங்கள்லாம் வந்து தேவேந்திரன், நம்மெல்லாம் ஒண்ணுதேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாராம். அதனால இவங்க பூராமே வந்து பிஜேபி பிஜேபி சொல்லிட்டாங்க. இன்னொருத்த வந்து பட்டியலிருந்து இவங்களை வந்து வெளியேற்றணும், நாங்கள் வெளியேற போகிறோம். அது அதே மாதிரி john pandian சொல்றாரு, john pandian சொல்றாரு, இந்த கொலைகள்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்கள் பார்க்கணும். தன்னுடைய உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்து ஏற்படும் என்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ஆயுதம் வைத்துக்கொள்ள, குறிப்பாக வந்து துப்பாக்கி வைத்துக்கொள்ள அனுமதி கொடுக்க வேண்டும், உரிமம் கொடுக்க வேண்டும்.
இல்ல, அது சாத்தியமா சார் அப்படி சொல்றது? நீங்க
என் இந்த தலித்தின தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய ஜான்பாண்டியனும் kirushnasamiயும் தங்கராஜ் போன்ற நபர்களும் மழுங்கடித்து விட்டார்கள், இளைஞர்களை காயடித்து விட்டார்கள். எனவேதான்.
சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
முக்கியமா ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு பார்த்தீங்கன்னாக்க சேலம் மாவட்டம் ராமநாயக்கன்பட்டியை சேர்ந்த கிருஷ்ணன் கண்ணையாங்கிற விவசாயிகள் மீது ed raid விட்ட விஷயம் ஒரு பெரிய பேசும்பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக அந்த லெட்டர்லயே அந்த சம்மன்லயே பார்த்தீங்கன்னாக்க இந்து பள்ளர் அப்படின்னு சொல்ற சாதியை குறிப்பிட்ட விஷயம் இன்னைக்கு பூதாகரமாக வெடித்திருக்கிறது. நிர்மலா சீதாராமனை பதவி விலக சொல்ற அளவுக்கு ஒரு ஒரு ஆணையர் வந்து கடிதம் எழுதுற அளவுக்கு இது போயிருக்கு. விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக நீ எப்படி சார் பாக்குறீங்க?
ஆ அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மதுரை மாமன்றத்தினுடைய உறுப்பினர் என்ற வகையில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஒரு மூன்று மாத காலமாக தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களின் மீது ஆதிக்க ஜாதியினரும் அரசுக்கு துணை போகின்ற காவல்துறையும் அடக்குமுறைகளை ஏவி வருகின்றார்கள். பிஜேபியின் பக்கம் இழுப்பதற்காக அந்த பட்டியல் பிரிவில் இருப்பதால் உங்களுக்கு கேவலம், பட்டியல் பிரிவை விட்டு வெளியே வாருங்கள் என்று தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய டாக்டர் kirushnasami, john pandian இது போன்ற சில தலைவர்களை கையிலே வைத்துக்கொண்டு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சமீப காலமாக இந்த தலித்தின மக்கள் மீது தொடுக்கக்கூடிய தாக்குதலுக்கு எதிராக இந்த மக்கள், குறிப்பாக பள்ளர் சமூக மக்கள், ஒரு எதிர்த்தாக்குதலை கூட தாக்கவில்லை.
இப்போ கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தாக்குதல், ஒரு கொலை நடந்திருக்கு இல்லையா?
எஸ் எஸ்
ஒரு டூ வீலர் ஒரு பையனை கொன்றிருக்காங்க, புளியங்குளத்தை சார்ந்த.
எஸ் எஸ் கடந்த காலங்களிலே அப்படி அல்ல. ஒரு தாக்குதல் நடந்தால் உடனடியாக எதிர்த்தாக்குதல் நடக்கும். அந்த வீரமிக்க உணர்வுமிக்க அந்த சமூகத்தினுடைய உணர்வுகளை இந்த தலித்தின தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய ஜான்பாண்டியனும் kirushnasamiயும் தங்கராஜ் போன்ற நபர்களும் மழுங்கடித்து விட்டார்கள், இளைஞர்களை காயடித்து விட்டார்கள். எனவேதான் போராளி இமானுவேல் சேகரன் போன்றவர்களுடைய கொலையை கூட நாங்கள் கடந்து போகின்றோம் என்று சாதாரணமாக சொல்ல வைக்கின்றார்கள். இணக்கம் வேண்டும், ஒற்றுமை வேண்டும், அதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் நாங்கள் மட்டுமே எந்த அளவிற்கு எவ்வளவு காலத்திற்கு நேசக்கரங்களை நீட்டிக்கொண்டே இருப்பது? அவர்கள் நாங்கள் நீட்டுகின்ற நேசக்கரங்கள் மீது வாளை கொண்டு வெட்டுகிறார்கள் என்று சொல்லும் பொழுது எப்படி வந்து அவர்களை நட்பு சக்திகளாக நாம் பார்க்க முடியும்? தொடர்ந்து நட்பு சக்திகளாகவே பார்க்க வேண்டும் என்று இவர்களுடைய அறிவுறுத்தல் இருந்து கொண்டிருக்கின்றது. நீரோட, நிலத்தோட, மடையோட, கால்வாயோட, வாய்க்காலோட, வரப்புகளோட இதோட தொடர்பு கொள்ளவங்க தான் பள்ளர் சமூக, பறையர் சமூக, அருந்தை சமூக மக்கள். அப்பேற்பட்ட இந்த நபர்கள் வைத்திருக்கின்ற கொஞ்சம் நஞ்ச நிலத்தை கூட அவங்ககிட்ட இருக்கக்கூடாது, அதை அபகரிக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இந்த பிஜேபிக்காரர்கள் சதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா அங்கே உள்ள ராமநாயக்கன் பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்க ரெண்டு பேர் வயசானவங்க, நீங்கள் மீடியாலாம் பார்த்துருக்க முடியும். வயசான ரெண்டு பெரியவர்கள், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். அவங்க அப்பா அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஆறரை ஏக்கர் நிலத்தை வாங்கி அந்த ஆறரை ஏக்கர் நிலத்தை வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துக்கு வந்து பகிர்ந்து கொடுத்து இன்றைக்கு அதில் தான் வந்து அவங்க வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. விவசாயத்தையே குளத்துள்ள கொண்டு வந்துருந்தவங்க விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலத்தை வந்து அபகரிக்கணும் அப்படிங்கிற கெட்ட எண்ணத்தில் அங்கே உள்ள பிஜேபியினுடைய மாவட்ட இளைஞரணி தலைவர் குணசேகரன் என்று சொல்லக்கூடியவர், அவர் வந்து இந்த ஒரு வயக்கா உங்கள் வயக்காட்டுக்கு பக்கத்து வயக்காட்டுக்கு அவர் பதினஞ்சு ஏக்கரு பதினாறு ஏக்கர் நிலம் வரைக்கும் வச்சிருக்கிறாரு. அந்த நிலத்தவே வந்து இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இவர்களுடைய அந்த கிருஷ்ணன் கண்ணையன் என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய அப்பாதே வந்து அவங்களுக்கு நிலத்தை வாங்கி கொடுத்துருக்கிறார். அப்படிப்பட்ட வந்து வந்து அன்னைக்கு அந்த நிலத்தை வந்து இவங்ககிட்ட இருந்து கையகப்படுத்தணும் அப்படிங்கிற நா காரணத்திற்காக குறைஞ்ச விலை கேட்குறாங்க. இவங்க கொடுக்க மறுக்கிறாங்க. அதனாடி அந்த இடத்த எப்படியோ வச்சு வந்து அபகரிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் பல்வகையான வேலைகளை வந்து பார்க்குறாங்க. இறுதியாக வந்து எதுவும் நடக்காதனால இறுதியாக என்ன பண்ணுறாங்கன்னா அமலாக்கத்துறையை பயன்படுத்துகிறாங்க. அந்த அமலாக்கத்துறையை அனுப்புகிற அந்த சம்மனில் வந்து இவங்க பேரையை போட்டுட்டு கிருஷ்ணன் போட்டு பல்லன், கண்ணையன் பல்லன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அப்போ வழக்கு வந்து நடக்குது வைக்குது, அது அவங்க வந்து உண்மையா பொய்யா அது என்னன்ற மாதிரி ஜெயிக்கிறாங்க வைக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து ஜாதியை போட வேண்டிய அவசியம் இல்லை, இந்த பல்லன் அப்படின்னு சொல்லி போட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு வந்து தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு பெரிய ஜாதி பெயரை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த பிஜேபிக்காரர்கள் சொல்கிறாங்களே, இவங்க வந்து மறுபடியும் அந்த பழைய காலத்தினுடைய அந்த பெயரவே வந்து பல்லன் என்று சொல்லக்கூடிய அருவருப்பு அப்படின்ற மாதிரி அவங்க கருதக்கூடிய அந்த சொல்லவே வந்து சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் இது வந்து எந்த வகையில் வந்து சரியான செயலாக இருக்கும். அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சாசன சட்டம் ப சரத்து பதினேழு வந்து தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதன் பிரகாரம் எத்தனையோ எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டங்கள் வந்துருச்சு. அந்த தடுப்பு சட்டங்களில் கூட வந்து சரத்து பிரிவு நாலாவது பிரிவின் கீழே வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக அரசு அதிகாரிகள் செஞ்ச செயல்பட்டாங்கன்னா அவங்க மேலே வந்து வழக்கு போடலாம், அவங்க மேலே வந்து விசாரணை நடத்தி ஓராண்டு காலம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஜெயில் தண்டனை வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி சட்டம் சொல்லுது. அதே மாதிரிக்கு இப்போ வந்து இவங்க கொடுக்கலைன்னு வச்சுக்கோங்க, இந்த நிலத்தை வந்து கொடுக்கலைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய அந்த கெடுபிடியில் வந்து இவங்க நிலத்தை கொடுக்கல அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்க வந்து மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, உடல் பலத்தை மற்றபடியான ஆயுத பலத்தை அவங்க பயன்படுத்துவாங்க. இவங்க மேலே இந்த ரெண்டு பேருடைய அந்த பெரியவர்கள் மேலே விவசாயிகள் மேலே பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தும் பொழுது வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுக்கு பயந்துக்கிட்டு இந்த நிலத்தை கொடு. ஆக இந்த இடத்துல என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அதே எஸ்சி எஸ்டி அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் தன்னுடைய உயிருக்கும் உடைமைக்கும் ஆபத்து ஏற்படும் என்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ஆயுதம் வைத்துக்கொள்ள, குறிப்பாக வந்து துப்பாக்கி வைத்துக்கொள்ள அனுமதி கொடுக்க வேண்டும், உரிமம் கொடுக்க வேண்டும்.
இல்லை, அது சாத்தியமா சார் அப்படி சொல்றது?
என் ஏன் சத்தியம் உறுதியாக சாத்தியம்.
நீங்கள் இல்லை நீ சொல்றது அப்படி சாத்தியமான்றேன்.
அதாவது சாத்தியம் வந்து அரசாங்கம் வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்தணும், அப்போதான் சாத்தியமாகும். சட்டத்தில் இருக்கு அப்படின்றதுக்காக வந்து அப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்கா? இது வரைக்கும் நடக்காமல் இருக்கா? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக வந்து அரசு அதிகாரிகள் வந்து கவுண்டர் கம்ப்ளைண்ட் வாங்கிக்கிட்டு அல்லது விசாரணையில் வந்து ஆள்களை வந்து போலியாக மாற்றிட்டு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்போ அதுக்கு அவங்க மேலே மேலாம் ஏன் வந்து நாலாவது நம்பர் அந்த சட்டத்தின் பிரகாரம் வந்து நடவடிக்கை எடுக்கலை? இது சுதந்திரமாகி எழுபத்தஞ்சு வருஷம் ஆன பின்னாடியும் கூட இந்த அரசியலமைப்பு சட்டம் ஐம்பது எழுபது வருஷம் வந்ததுக்கு பின்னாடியும் கூட தீண்டாமை நினச்சிக்கிட்டே இருக்குன்னு சொன்னால் இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் வந்து இந்த தீண்டாமை வந்து பார்த்துட்டு இருக்க போகிறாங்க? kirushnasami வந்து இப்போ எதுக்காக வந்து பிஜேபியோட துணை போய்கிட்டு இருக்கிறார்?
இல்லை, அவரே அறிக்கை விட்டுருக்காரு சார், இது கண்டிச்சு.
என்ன கண்டிச்சிருக்கிறாரு?
இதை கண்டிச்சு அறிக்கை விட்டுருக்காரு.
இதை கண்டிச்சு அறிக்கை விட்டு என்ன செய்ய? அவர் பெரிய போராளி, எத்தனையோ போராட்டம்லாம் பண்ணியிருக்கிறார். மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர் போராட்டத்தை நடத்தியிருக்கிறாரு. மகாத்மா காந்தி சிலைக்கு வந்து தாறு வச்சிருக்கிறாரு. இது மாதிரி எத்தனையோ போராட்டங்கள் நடத்தியிருக்கிறார். ஜாதியின் பேரில் வர்ற சினிமா படத்திற்கு தடை செய்யணும், அது ஜாதி உணர்வை தூண்டுது அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணியிருக்கிறாரு. அந்த போராட்டத்தில் வென்றிருக்கிறாரு. அப்போ அவரே அறிக்கையில சொல்றாரு, இந்த மூணு மாச காலத்துல இரநூறு பேர் வரைக்கும் செத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவரே அறிக்கையில சொல்றாரு. அப்ப நீ என்ன பண்ண? அறிக்கையை விட்டதோட சரியா? நீ எதுக்காச்சும் வந்து ஒரு போராட்டம் பண்ணியிருக்கியா, பொதுக்கூட்டம் பண்ணியிருக்கியா, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கியா? அதை எதிர்த்து என்ன செஞ்ச செஞ்சிருக்கிற? ஆர்ப்பாட்டம்ங்கிறது வந்து யார் வேணாலும் செஞ்சுட்டு போயிடலாம், வச்சுட்டு போயிடலாம்.
இல்ல அறிக்கை தான், இதுல வந்து அறிக்கை மட்டும் விட்டுருக்காரு.
அறிக்கையை மட்டும் செஞ்சிருக்கிறாரு. அது ஒரு கண் துடைப்பு, நான் உங்க பக்கத்துல இருக்கேன் அப்படின்ற மாதிரி போலித்தனமா காட்டக்கூடிய விஷயம்தான் அந்த அந்த அறிக்கை. அதே மாதிரி john pandian சொல்றாரு, சாண்டி பாண்டியன் சொல்றாரு, இந்த கொலைகள்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்கள் பார்க்கும் பொழுது அவங்க அந்த கொலையாளிகள் போகிறான், ஜாதி வெறியர்கள் போகிறான், மது போதையில் இருந்தாங்க, போதைப் பொருள்களை சாப்பிட்டதுனாடி இந்த சம்பவங்கள் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி john pandian சொல்றாரு. இப்போ ஜான் பாண்டியனுடைய அந்த க காலேஜ் இருக்கு, மருத்துவ காலேஜ். அந்த மருத்துவ காலேஜ் வந்து அந்த போதைக்காரங்களுக்கு தெரியலையா? அதை அடிச்சு நொறுக்கணும்னு தெரியலையா? இந்த போலீஸ்காரங்களாம் ஆமா போதனை செஞ்சுட்டாங்கன்னு சொல்றாங்களே, இந்த போலீஸ்காரங்களுக்கு இந்த இந்த போலீஸ் ஸ்டேஷன்களை இந்த போதைக்காரர்களுக்கு தெரியலையா? இந்த ஜாதி வெறியர்கள்லாம் சொல்றாங்களே, இந்த ஜாதி வெறியர்கள், அந்த ஜாதி வெறியர்கள் வந்து இவங்களுக்கு தெரியலையா? இந்த போதைக்காரர்களுக்கு தெரியலையா? இப்போ அங்கெல்லாம் போனால் ஆபத்து, அங்கெல்லாம் போனால் முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீ இதை செஞ்சிட்டு இருக்கிற. அப்போ உன்னுடைய பார்வை என்ன? இவங்க தாழ்த்தப்பட்டவர்கள், இவங்களும் அடிமையாக இருக்கணும், தனக்கு நிகராக வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லா அமைப்புகளும் நினைக்கிறாங்க. அதே வந்து இங்கே வந்து நடத்திட்டு இருக்கிறது.
ஆனா இதுல சம்மன் அனுப்புறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வனத்துறையில வந்து தடை செய்யப்பட்ட விலங்குகளை கொன்றதாக இவங்க மேல வழக்கு இருக்கு, அதனாலதான் விசாரிச்சு சொல்றாங்களே.
ஆ ம் வனத்துறை வனத்துறையிலிருந்து வந்து வனத்துறையில் இல்லை, அவங்க வந்து விலங்குகள், வன விலங்குகளை
ஆமா அப்படி சொல்றாங்களே,
வேட்டையாடுவதனால வந்து இவங்களுக்கு வந்து நாங்கள் சம்மன் அனுப்பும் பொழுது ஜாதி பேரை போட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரிக்கு வந்து அந்த அமலாக்கத்துறை வந்து சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்றாங்களே.
சரி, அமலாக்கத்துறை நீ என்னத்துக்கு வந்து வனத்துறையில் வேட்டாடுறதுக்கு போய் நீ வந்து நீ அதிகாரத்தை எடுக்கிற? ஒன்று ஃபஸ்ட்டு உன்னுடைய வேலை என்ன? பதுக்கல் பணத்தை எடுக்கணும், கருப்பு பணத்தை பிடிக்கணும், சொத்து குவிப்பை வந்து நீ பார்க்கணும் வைக்கணும், இதுதானே உன்னுடைய வேலை. நீ வேட்டையாடிக்கிட்டு இருந்தவங்க, எலி எலியை பிடிச்சவங்க, கரெக்டான பிடிச்சவங்கெல்லாம் நீ போயிட்டு நீ சம்மன் அனுப்பி நீ கூப்பிட்டுக்கிட்டு வச்சுட்டு இருப்பியா? அப்படியே இருந்தாலும் கூட வந்து பள்ளர் சமூகத்துக்காரங்க யார் வந்து வேட்டையாடுகளா இருந்திருக்கிறாங்க? வேட்டை இனமாக எப்போ இருந்திருக்கிறாங்க? எந்த காலத்துலையுமே இல்லையே. நீ எப்படி வந்து அப்படி வந்து அனுப்ப முடியும், பண்ண முடியும், வைக்க முடியும்? பள்ளர் அப்படின்ற மாதிரி சொன்னாவே தீண்டாமை ஒழிப்பு சட்டத்தின் பிரகாரம் அது வந்து குற்ற செயல்.
அந்த இதுக்கு வந்து த வந்து தண்டனை கொடுக்கலாம், பனிஷ் கொடுக்கலாம். நீ அதை செய்கிற அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து அந்த சரத்து சட்டம் நாளின் பிரகாரம் உன் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன் உச்சநீதிமன்றம். அப்போ உனக்கு எப்படி வந்து அந்த அதிகாரம் வந்துருச்சு? பிஜேபிக்கார குணசேகரன் சொன்னாரு அப்படின்றக்காக நீ வந்து அதை வந்து செஞ்சிருக்கிற. ஏன்னா குணசேகரன் வயக்காட்டுக்கு பக்கத்து வயக்காட்டுக்காரங்க அவங்க வயக்காட்டுக்காரங்க. அந்த வயக்காட்டை இவர் வந்து எப்படியாச்சும் வந்து அவங்க இருந்து அடிச்சு பிடிச்சி வாங்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த வேலையை பார்க்குறாரு, வைக்கிறார். அவருக்கு ஏற்கனவே வந்து அவர் மேலே குணசேகரன் மேலே ஆறு வழக்கு இருக்குது. அதில் கொலை வழக்கு இருக்குது, நிப நில அபகரிப்பு வழக்கு இருக்குது, பிசிஆர் வழக்கு இருக்குது.
ஆமா ஆமா
இவ்வளோ வழக்கு அவர் மிகப்பெரிய ஒரு குற்றவாளி, கேபிச்சோல அப்பண்டர்ஸ் அவர், அப்பேற்பட்ட நிரந்தர குற்றவாளி அவர். அவர் வந்து நியாயவாதியாக இருந்துக்கிட்டு இங்கே வந்து சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி இருந்தால் அதையே கேட்குது இந்த அமலாக்கத்துறை அப்படிங்கிறது வந்து அவருடைய பேச்சை வந்து கேட்டுட்டு இந்த வேலையை பார்க்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் இந்த பிஜேபிக்காரர்களை நம்பி இந்த பள்ளர்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா பள்ளர்களை வந்து தேவேந்திரர் அப்படின்ற மாதிரிக்கு அவர் சொல்லிட்டாராம், நரேந்திர மோடி சொல்லிட்டாராம். நரேந்திர மோடி நான் வந்து நரேந்திரன், பள்ளர்கள் நீங்கள்லாம் வந்து தேவேந்திரன், நம்மெல்லாம் ஒண்ணுதேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாராம். அதனால இவங்க பூராமே வந்து பிஜேபி பிஜேபின்னு இருக்கிறாங்க. இன்னும் இருக்க வந்து பட்டியலிருந்து இவங்களை வந்து வெளியேற்றணும், நாங்கள் வெளியேற போகிறோம், அதுக்கு பிஜேபி அரசு மோடி அரசு எங்களுக்கு துணையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது இன்னொரு பெரிய ஒரு பயங்கர செயல். தீண்டாமைங்கிறது கிராமத்துகளில் அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் குளத்துக்குள்ள நுழைய முடியாது, குளத்துக்குள்ள குதிக்க முடியாது, கோயிலுக்குள்ள நுழைய முடியாது, தெருவுக்குள்ளே போக முடியாது, பொது சுடுகாட்டை பயன்படுத்த முடியாது, செருப்பணிய முடியாது. எல்லா தீண்டாமை கொடுமைகளும் எல்லா கிராமத்துலையும் இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் பேரை மட்டும் தேவேந்திரன் சொல்லி வச்சுட்ட, தேவ பேரை மட்டும் தேவேந்திரன் வச்சுட்டு தீண்டாமைகள்லாம் அப்படியே இருந்துகிட்டு இருக்கு. நீ இந்த பட்டியலிருந்து வெளியில வந்துட்ட அப்படின்ற மாதிரி இருந்தா இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகளும் சலுகைகளும் கண்டிப்பாக வந்து நிராகரிக்கப்படும். பள்ளர்கள் வந்து சண்டை போடுவாங்க, மற்ற ஆதிக்க ஜாதிக்காரர்களோட சண்டை போடுவாங்க. அப்படி சண்டை போடும் பொழுது தீண்டாமை வழக்கு கொடுப்பாங்க. அப்படி தீண்டாமை வழக்கு கொடுத்தாங்கன்னா அது வந்து ஆதிக்க ஜாதிக்காரர்களை பாதிக்கும். எனவே இவர்களை வந்து அந்த வழக்கு கொடுக்க விடக்கூடாது என்பதற்காக நீங்கள் பட்டியலிருந்து வெளியில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்கள்லாம் அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை kirushnasami John Pandian ஐ வச்சு அதை வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பிஜேபி அரசு உன்னை பாதுகாக்கும்னு சொல்றியே, நீ அந்த பிஜேபிக்காரனே, அந்த பிஜேபியினுடைய மாவட்ட செய தலைவரே வந்து குணசேகரன் சொல்லக்கூடியவரே வந்து நிலத்தை வந்து அபகரிக்கிறதுக்கு இந்த வேலைகள்லாம் பார்க்குறாரு. நீங்க பிஜேபி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை சார், அவங்க ஒரு அறநிர்வாணியா இருக்காங்க. அதை தாண்டி இதை அந்த வழக்கு அவர் அவரை அச்சுறுத்துவது யாருன்னா நாடார் சமூகம் இருக்காங்க, இது ஒரு பள்ளர் சமூகம் இருக்காங்க.
ம் ம் ம்
இது ஒரு சாதி மோதலாகவும் திசை திரும்புதல்னு ஒரு யோசிக்க வேண்டியிருக்குல்ல.
ம் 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 அதாவது அது அடக்குமுறை செய்கிறவங்க வந்து நாடாரோ கோனாரோ தேவரோ அது வந்து யாரா வேணாலும் இருக்கட்டும்.
அதை எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா அவங்க யாருமே வந்து இந்த ஒடுக்கப்பட்ட தலித்து மக்களை வந்து ஒரு சமூகம்.
இல்லை, குறிப்பா அந்த ரெண்டு சமூகமும் பிஜேபி நம்பி செயல்படுறாங்கல்ல, குறிப்பா நாடார் சமூகமும் இப்ப பள்ளர் சமூகமும் கூட.
ம் எஸ் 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 நாடார் சமூகம் நாடார் சமூகம்
அதனால கேட்கிறேன், இப்ப யார் எந்த பக்கம் அவங்க நிப்பாங்கன்ற ஒரு கேள்வி எதா யதார்த்தம் எழுதல, அதுக்காக கேட்கிறேன்.
ம் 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 அதான் இப்போ நாடார் சமூகத்தை பொறுத்தளவுக்கு வந்து உள்ளபடியே வந்து ஆரம்ப காலத்தில் வந்து எந்த அளவிற்கு இந்த இந்து மதத்தினாடி இந்துத்துவா க சக்தியினாடி வந்து கேவலப்படுத்தப்பட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ வரைக்குமே வந்து வரலாறை படிக்கிறாங்க வைக்கிறாங்க.
ஆமா
ஆனால் அவர்களே வந்து இன்னைக்கு வந்து அந்த இந்துத்துவா தூக்கி பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்க, ஜனாதன தர்மத்தை தூக்கி பிடிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பிஜேபியில் எல்லா நாடார்களும் இணைந்து இன்னைக்கு செஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய பார்வை.
சார், நீங்க kirushnasami john pandian குறை சொல்றீங்க அல்ல குற்றம் சாட்டுறீங்க.
ம்
அவங்க தானே மக்களோட பிரதிநிதியா பல்வேறு இடங்கள்ல முன்னெடுக்கிறாங்க சொல்றாங்க.
ம் ம்
அப்ப அவங்களே இந்த சமூகத்துக்கு துரோகம் செய்வாங்களா?
ம் ம் அதாவது ஆரம்ப காலத்தில் வந்து எல்லா பேருமே வந்து ஒரு எழுச்சியை எதிர்பார்த்ததே நடக்கணும், ஒரு விடுதலை கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வந்து பயணிக்கிறாங்க.
துரோகம் செய்வாங்களா?
ஆனால் அவங்க உள்ளே வந்ததுக்கு பின்னாடி தான் வந்து இந்த சமூகத்தில் வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தலைவர்ன்ற பதவி, எம்எல்ஏ எம்பி அப்படிங்கிற பதவி, அரசுகள் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் அப்படிங்கிற பதவியை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்த மக்கள் இப்படியே இருக்கணும் அப்படின்ற மாதிரிக்க வந்து அவங்க வந்து நினைக்கிறாங்க. காந்தி சிலைக்கே வந்து தார் வச்சவர், ஒரு அலுவலகத்தவே வந்து இழுத்து பூட்டினவர், பூட்டு போட்டவர். எனக்கு அந்த அலுவலகத்தில் வந்து நான் வந்து குறைந்திருக்க முடியலையே அப்படின்ற மாதிரி அப்பேற்பட்டவர் இப்போ வந்து துரோகம் செய்கிறாரு, என்ன காரணம் அப்படின்ற மாதிரி தான் முழுக்க முழுக்க பிஜேபியினுடைய அடியாட்களாக, வேலையாட்களாக, அடிவருடியாக வந்து வந்து செயல்பட்டு மாறி போயிட்டாரு.
இல்ல அப்படி இருந்தவர் இப்ப துரோகம் பண்ணாரா என்ன? இல்ல அப்படி இருந்தவர் இப்ப துரோகம் பண்றாரா?
அதே காரணம், வேற எந்த காரணமும் இல்லை. இன்னும் தன்னை பெருத்துக்கிற வந்து தன்னுடைய வசதியை வந்து வளமாக்கிக்கிறணும், தன்னுடைய மருத்துவக் கல்லூரிக்கு வந்து அனுமதி கிடைக்கணும் அப்படின்ற பார்வை மட்டும்தான் பார்க்குறாரு. தனக்கு பின்னாடி வந்து தன்னுடைய மகனை வளர்த்து விட்டு இந்த மக்களை தொடர்ந்து வந்து ஏமாற்று வேலையை செய்யணும் அப்படின்ற பார்வையத்தையும் வந்து kirushnasami வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறாரு.
ஓகே,
இதை வந்து அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகளை கையிலே வைத்திருக்கக்கூடிய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பதவி விலக்கம் செய்ய வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு இன்றைக்கு அந்த ஐஆர்எஸ் அதிகாரியை வந்து கடிதம் எழுதியிருக்கிறார். அதே மாதிரிக்கு இந்த கொடும் செயலை கண்டித்து சேலத்தில் இன்றைய நிலையில வந்து அவர் சார்ந்திருக்கக்கூடிய சிபிஐ என்ற அந்த அமைப்பு வந்து அமலாக்கத்துறையை கண்டித்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கண்டித்து போராட்டங்களை நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது.
நன்றி சார்.
ஓகே.